பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம மொழியுடைய பாடத்தில் அஅதாதுன் எண்ணிக்கைகளை முடிச்சாச்சு. 100 வரைய நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், 1லிருந்து 100 வரைக்கும் அரபு மொழியை கொண்டு எப்படி எழுதணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம படிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அதை தொடர்ந்து நம்ம பாடம் 4ல அல் அஷ்ஹரு, அல் அஷ்ஹுரு, ஷஹ்ர். சரி, ஷஹ்ருன் அப்படின்னா ஒன்று, ஷஹ்ர் அப்படின்னா ஒரு மாதம், மாதம் அப்படிங்கிறதுக்கு சொல்லுவாங்க. அதே இது அஷ்ஹார் அப்படின்னு சொல்லும் பொழுது பன்மை, அல் அஷ்ஹாரு மாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரபு மாதங்கள் 12 மாதங்களுடைய பெயர்களையும் அந்த மாதத்துடைய சில சிறப்பான சிறப்பை கொண்டு அதோடு ஒரு வார்த்தைகளை நமக்கு சேர்த்து சேர்த்து இந்த பாடத்தில் நமக்கு கொடுத்துருக்காங்க. முதல்ல நாம மாதங்களுடைய எண்ணிக்கை 12 அப்படின்ட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்லேயே நமக்கு சொல்லி காட்டுறான். எப்போ வானம் பூமியை அல்லாஹ் படைச்சானோ அப்பொழுதுல இருந்து மாதங்களுடைய எண்ணிக்கை 12 அப்படின்னு சொல்லிட்டு, தமிழ் மாதத்துல எப்படி சித்திரை வைகாசி அப்படின்னு இருக்குதோ அதே போல ஆங்கில மாதத்தில் எப்படி ஜனவரி பிப்ரவரின்னு இருக்குதோ அதே போல அரபுகளுடைய மாதத்தில் நமக்கு ஒரு 12 மாதத்துடைய சிறப்பான ஒரு பெயர்கள் உண்டு. நம்ம சின்ன வயதுல இருந்தே சொல்லி பார்த்துருக்கோம். முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதில் அவ்வல், ஜமாதில் ஆஹிர், ரஜப், ஷஅபான், ரமதான், ஷவ்வால், துல் கஅதா, துல் ஹஜ் அப்படின்னு சொல்லிட்டு 12 மாதங்களுடைய பெயர்கள் படிச்சிருக்கோம். சில ரிவாயத்துகள்லையும் சரி, இந்த மாதிரியான புத்தகத்திலையும் சரி, சின்ன சின்ன வார்த்தைகளுடைய வித்தியாசம் தான் வரும். சரிங்களா? ஆனா இதுவும் சரியான வார்த்தைகள் தான். சரிங்களா? இப்போ நம்ம இதை எப்படி நம்ம படிக்க போறோம் அப்படிங்கிறத பாருங்க. முஹர்ரமுல் ஹராம் எப்படி நம்ம முஹர்ரம் அப்படின்னு மட்டும் படிச்சிருக்கோம். என்ன முஹர்ரமுல் ஹராம் அப்படின்னு சொன்னா, நமக்கு ஹராம் அப்படின்னு சொன்னா இது என்னடா ஹராம்னு போட்டிருக்கே அப்படின்னு நம்ம இது பண்ணக்கூடாது. மஸ்ஜிதுல் ஹராம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா கஅபாவுக்கு பேர் சொல்லியிருக்கா. ஹராம்னா என்ன அப்படின்னா இந்த மாதத்தில் பாவத்தை தடை செய்திருக்கிறான். உங்களுக்கு புரியுதா? ஹராம்னா தடை செய்வது அப்படின்ற அர்த்தம். அப்போ இந்த முஹர்ரம் என்கின்ற புனிதமான மாதத்துல அல்லாஹு தாலா பாவம் செய்வதை தடை செய்திருக்கிறான். அதனால முஹர்ரமுல் ஹராம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதத்துடைய முதல் மாதத்துல அதனுடைய சிறப்பை கொண்டு இந்த வார்த்தைகளை நமக்கு இணைச்சு கொடுத்திருக்கிறாங்க. எப்படி வாசிக்கணும்? முஹர்ரமுல் ஹராம் அப்படின்னு சொல்லணும். இரண்டாவது மாதத்துடைய பெயர் சஃபர் அப்படின்னு படிச்சிருக்கோம். சரியா? சஃபர். அப்போ இங்க சஃபருல் முதஃபர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. எப்படி கொடுத்திருக்காங்க? சஃபருல் முதஃபர் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கெல்லாம் தெரியும், அந்த காலத்துல சஃபர் மாதம் அப்படின்னா பீடை பிடிச்ச மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த முதஃபர் அப்படின்னா சிறப்பானதுன்னு அர்த்தம். முதஃபர் அப்படின்னா என்ன அர்த்தம்? சிறப்பானது. இந்த சஃபர் மாதத்துல நிறைய நன்மையான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு.
அதுலயும் பார்த்தீங்கன்னா முக்கியமான திருமணங்கள் கூட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மாதத்துல தான் என்ன செஞ்சிருக்கு, திருமணமே நடந்திருக்கு. ஆமா, நல்லது. அப்போ இப்படி சஃபர் மாதத்துல நன்மையான விஷயங்கள் அல்லாஹ்வுடைய, அதாவது இஸ்லாமிய வரலாற்றுல நடந்திருக்கு. ஆனால் நம்மளுடைய பார்வையில இப்பயுமே அல்லாஹ்வால் பாதுகாக்கப்படுறதை தவிர சஃபர் மாதமா எந்த நிகழ்வுமே வைக்காத ஒரு நிலையத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல நமக்கு உணர்த்துறதுக்காக சஃபருல் முதஃபர் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்புக்குரிய சஃபர் மாதம் அப்படின்ட்டு நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. மூன்றாவது ரபீஉல் அவ்வல், அது நமக்கு தெரியும், அது இருக்கிறது போலதான் இருக்குது. ரபீ எப்படின்னா என்ன அர்த்தம்? வசந்தம். அவ்வல் அப்படின்னா முதல், முதல் வசந்தம். ஏன் அப்படின்னா அந்த மாதத்துலதான் யார் பிறந்தா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருக்கிறாங்க. ரபீஉல் அவ்வல், இது மூன்றாவது மாதம். நான்காவது ரபீஉ சானி அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. நாம எப்படி படிச்சிருக்கோம்? ரபீஉல் ஆஹிர் அப்படின்னு படிச்சிருக்கோம். இந்த இடத்துல இரண்டாவது வசந்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல சானினா நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, வாஹிதூன் இஸ்னானி அப்படின்னு படிச்சோம் இல்லையா, அதுல இருந்து வர்றதுதான் சானி அப்படின்னா என்ன அர்த்தம்? இரண்டாவது வசந்தம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ முஹர்ரமுல் ஹராம், சஃபருல் முதஃபர், ரபீஉல் அவ்வல், ரபீஉ சானி. ஐந்தாவது ஜுமாதல் ஊலா. எப்படி ஓதிருக்காங்க? நாம ஜமாதில் அவ்வல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் படுத்தி ஜுமாதல் ஊலா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஜுமாத் அப்படிங்கிற இது வந்து இதுவும் ஒரு சிறப்புக்குரிய ஒரு மாதம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாவது ஜுமாதஸ் சானியா. ஜுமாதஸ் சானியா, சானியா அப்படிங்கிறதும் இரண்டு அப்படிங்கிறது தான், அப்படிங்கிறது அதனுடைய பொருள். ஜுமாதல் அவ்வல், ஜுமாதஸ் சானியா அப்படின்ட்டு எழுதிக்கிறணும். அதுக்கப்புறம் ஓகே ஹைர். அப்போ ஜுமாதல் ஊலா, ஜுமாதஸ் சானியா அப்படின்னு வாசிக்கணும். அதுக்கப்புறம் ஏழாவது ரஜபுல் ருஜபுல் போட்டிருக்காங்களா உங்களுக்கு? ரஜதன ரஜபுல் முரஜப், ரஜபுல் முரஜப் அப்படின்ட்டு இதனுடைய அர்த்தம் நமக்கு தெரியும். ரஜப்னு சொல்லிட்டு நம்ம பயான்ல கூட அதனுடைய அர்த்தங்கள் நிறைய படிச்சிருக்கோம். அதாவது பாவ இது இந்த இடத்துலயுமே அதாவது கல்லெறிதல் அப்படின்றது ரஜப் அப்படிங்கிறதுக்கு ஒரு வார்த்தை இருக்குது. ரஜப் அப்படின்னு சொல்லும் பொழுது ஓடைக்கு சொல்லுவாங்க. ஓடை எப்படி ஓடையில தண்ணீர் செல்கிறதோ அதே போல பாவங்கள் இந்த ரஜபுடைய மாதத்தில் கடந்து செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தோதுவாக ரஜப் என்கின்ற வார்த்தையை கொடுத்திருக்கிறாங்க. அதே போலதான் ரஜபுல் முரஜப் அதே வார்த்தையில இருந்து தான் வருது. சுப்ஹானல்லாஹ். இது ஏழாவது மாதத்துடைய சிறப்பு. இந்த ஏழு அப்படின்னு சொல்லும்போது இஸ்லாமிய மார்க்கத்துல ஏழை தவிர்க்கவே முடியாதுன்னு. வானம் 7, பூமி 7, வாரத்தின் நாட்கள் 7, அதே போல சூரத்துல் ஃபாத்திஹா 7, தவாஃப் 7, தவாஃப் 7 இப்படின்ட்டு நிறைய விஷயங்கள். சஇ சஃபா மர்வா சஇ செய்வது 7 அப்படின்னு சொல்லிட்டு நாம 7ஆம் நாள், அப்புறம் 40வது நாள், 7 தேங்காய், என்ன 7 வாழைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த 7 என்பது அல்லாஹுடைய ஒரு கணக்கின் அடிப்படையில் சிறந்த ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. இதுவுமே ரஜப் 7வது மாசத்துல நமக்கு அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கிறார். சுப்ஹானல்லாஹ். இப்போ 7 ரஜபுல் முரஜப். அதுக்கப்புறம் 8 ஷஅபானுல் முஅத்தம். எப்படி வாசிக்கணும்? ஷஅபானுல் முஅத்தம். ஷஅபான் சிறப்பான ஒரு மாதம், சரிங்களா? அதுலேயும் முஅத்தம் அப்படின்னா மகத்தான ஷஅபான். முஅத்தம் அப்படின்னா அதீம் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வர்றதுதான் முஅத்தம். அல்லாஹ்வுடைய பேர் திருநாமங்கள்ல யா அதீம், மகத்தானவனே அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா, அதுல இருந்து வர்றதுதான் ஷஅபானுல் முஅத்தம் அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கப்புறம் 9வது மாதம் ரமதானுல் முபாரக். ரமதானுல் முபாரக், ரமதான் சுபஹானல்லாஹ், பரக்கத்தான முபாரக்கான ரமதான் அப்படின்னு சொல்லிட்டு 9வது மாதத்துடைய சிறப்பான பெயரை கொண்டு நமக்கு இந்த மாதத்தின் பெயரை கொடுத்திருக்கிறாங்க, ரமதானுல் முபாரக். 10வது ஷவ்வாலுல் அப்படிதானே கொடுத்திருக்காங்க. ஷவ்வால் ஷத்து கொடுத்திருக்காங்களா? ஷத்து கொடுத்திருக்காங்களா? சரி, இங்க கொடுக்கல. ஷவ்வாலுல் முகர்ரம் எப்படி வாசிக்கணும்? முகர்ரம். முகர்ரம் அப்படின்னா கரீம், சங்கைக்குரிய ஷவ்வால். கரீம், கர்ரம் அப்படின்னா சங்கைக்குரிய ஷவ்வாலுடைய மாதம். இப்போ ஷவ்வாலுல் முகர்ரம் அப்படின்னு வாசிக்கணும். அப்புறம் 11வது மாதம் துல் கஅதத்தில் ஹராம். துல் கஅதத்தில் ஹராம் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஹராம் அப்படின்னா எப்படி பாவத்திலிருந்து தடுக்கக்கூடிய மாதமோ அதே போல துல் கஅதா என்பதும் அப்படியான ஒரு சிறப்பான மாதம். துல் கஅதத்தில் ஹராம் அப்படின்னு வாசிக்கணும், 11வது மாதத்தின் பெயர். 12வது துல் ஹிஜ்ஜத்தில் ஹராம். துல் ஹிஜ்ஜத்தில் ஹராம் அப்படி தானே கொடுத்துருக்காங்க. சரி, ஜி மேல ஷத் இருக்கா? ஓகே. துல் ஹிஜ்ஜத்தில் ஹராம் அப்படின்னு சொல்லிட்டு துல் கஅதத்தில் ஹராம், துல் ஹிஜ்ஜத்தில் ஹராம் அப்படின்னு சொல்லி. சரி, இப்போ ஒவ்வொரு பெயரா நம்ம சொல்லுவோம், திரும்ப சொல்லுங்க. முஹர்ரமுல் ஹராம், சஃபருல் முதஃபர், ரபீஉல் அவ்வல், ரபீஉ சானி, ஜுமாதல் ஊலா, ஜுமாத சானியா, ரஜபுல் முரஜப், ஷஅபானுல் முஅத்தம், ரமதானுல் முபாரக், ஷவ்வாலுல் முகர்ரம், துல் கஅதத்தில் ஹராம், துல் ஹிஜ்ஜத்தில் ஹராம். சரிங்களா? ஒரு காட்டை வாசிச்சு காமிங்க பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஹர்ரமுல் ஹராம், சஃபருல் முதஃபர், ரபீஉல் அவ்வல், ரபீஉ சானி, ஜுமாதல் ஊலா, ஜுமாத சானியா.
ரெண்டாச்சு.
அப்படியா? சரி சரி சரி, பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஹிஜ்ஜத்தில் ஹராம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு முறை வாசிச்சிருங்க. முஹர்ரமுல் சஃபருல் முகஃபர், ரபீஉல் அவ்வல், ரபீஉ சானி, ஜுமாதல் ஊலா, ஜுமாத சானியா, ரஜபுல் முஹர், ஷஅபானுல் முஅவ்வம், ரமதானுல் முபாரக், ஷவ்வாலுல் முகர்ரம், துல்கஅதத்தில் ஹராம். மாஷா அல்லாஹ். ஓகே, ஹைர்.